வணக்கம், டாக்டர் சத்யநாராயணன் பேசுகிறேன். First of all thank you for வாட்சிங் my YouTube channel. என்னுடைய யூடியூப் சேனலை பார்ப்பதற்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் சர்க்கரை நோய் உள்ளவர்களில் ஏன் ஒரு சில பேருக்கு சிறுநீரக பாதிப்பு, அதாவது கிட்னி பாதிப்பு ஏற்படுகிறது என்பதை பற்றி நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சர்க்கரை நோய் உள்ளவர்களில் மூன்று பேரில் ஒருவருக்கு கிட்னி பாதிப்பு ஏற்படுகிறது. இது ஏற்படுவதற்கு முக்கிய காரணங்களாக கருதப்படுவது ஒன்று, இரத்தத்தில் சுகருடைய அளவு அதிகமாக வைத்திருத்தல். இரண்டாவது, பிபி மற்றும் இரத்தத்தில் கொலஸ்ட்ராலுடைய அளவை அதிகமாக வைத்திருத்தல். மூன்றாவது, புகைப்பழக்கம் அல்லது மதுப்பழக்கம் கொண்டிருத்தல். நான்காவது, உடல் எடை அதிகமாக வைத்திருத்தல். ஐந்தாவது, அதிகமான அளவு உப்பு எடுத்துக்கொள்ளுதல். ஸோ இந்த காரணங்கள் எல்லாம் சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த கிட்னி பாதிப்பு ஏற்படக்கூடியதற்கு உண்டான வாய்ப்புகளை அதிகரிக்க செய்கிறது. ஸோ கிட்னி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபில்டர் போன்ற வேலை செய்கிறது. இதில் இருக்கக்கூடிய அந்த குளோமருலை அப்படின்ற நுண்குழாய்களில் கழிவுப் பொருட்கள்லாம் வந்துட்டு வடிகட்டப்பட்டு சிறுநீராக வெளியேற்றப்படுகிறது. ரத்தத்தில் சுகருடைய அளவு அதிகமாகும் போது இந்த நுண்குழாயில் இருக்கக்கூடிய அந்த துவாரங்கள் வந்து பெருசாகிட்டு அல்புமின் வந்து லீக் ஆக ஆரம்பிக்கும். இது வந்து ஆங்கிலத்தில் மைக்ரோ அல்புமினூரியான்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு வந்து சிறுநீரக பாதிப்பு ஏற்படும் போது எந்த ஒரு அறிகுறி இல்லாமல் இருக்கும்போதே இந்த யூரின் மைக்ரோ அல்புமின் டெஸ்ட் பண்ணால் இந்த சிறுநீரக பாதிப்பு இருப்பதை நாம் ஆரம்ப கட்டத்திலே கண்டறியலாம். மேலும் சர்க்கரை நோயாளிகளுக்கு ரத்தத்தில் சுகருடைய அளவு அதிகமாக இருக்கும்போது சிறிய இரத்த குழாய்களில் பாதிப்படைய செய்து சிறுநீரகத்தில் ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தி அதனால் அதனுடைய வடிகட்டுதல் திறனை குறைக்கிறது. இதனால் உடம்புல வந்து கழிவுப் பொருட்கள் சேர்ந்து விடுகிறது. மூன்றாவது, ரத்தத்தில் சுகருடைய அளவு அதிகமாக இருக்கும்போது இந்த கிட்னியில் இருக்கக்கூடிய அந்த நெஃப்ரான்ஸில் வந்து ஒரு அழற்சி, அதாவது இன்ஃப்ளமேஷன் சொல்லுவாங்க, இல்லை ஒரு ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் ஏற்பட்டு அதனுடைய செயல்திறன் குறைகிறது. சிறுநீரக பாதிப்பு ஏற்படக்கூடிய எல்லா சர்க்கரை நோயாளிகளுக்கும் சிறுநீரக செயல் இழப்பு ஏற்படுவதில்லை. அதாவது கிட்னி ஃபெயிலருக்கு வந்து அவங்க ப்ரோக்ரஸ் ஆகிறது இல்லை. ஸோ நமக்கு சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டால் கூட நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் நம்ம இந்த கிட்னி ஃபெயிலர் ஸ்டேஜ் போகாமல் நாம் தடுக்கலாம். ஸோ நம்ம வந்து ஒரு ஆரோக்கியமான உணவு முறை பின்பற்றுதல், அதிக நார் சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ளுதல், அப்புறம் மெலிந்த புரதங்கள், அப்புறம் காய்கறிகள், பழங்கள் ஆகியவற்றை நிறைய எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, ரத்தத்தில் சுகர் அளவை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். மூன்றாவது, ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். நான்காவது, பிபியை வந்து கண்ட்ரோல் வச்சுருக்கணும். ஐந்தாவது, உணவில் வந்து குறைந்த அளவு உப்பை சேர்த்து கொள்ள வேண்டும். இது போன்று நாம் கட்டுப்பாடம் இருந்தாலோ நமக்கு கிட்னி பாதிப்பு ஏற்பட்டால் கூட அது வந்து இந்த கிட்னி ஃபெயிலியர் ஸ்டேஜுக்கு போகாமல் சர்க்கரை நோயாளிகள் தாராளமாக அதனை தடுக்கலாம். ஸோ இன்றைக்கி சொன்ன தகவலாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.